Mayiladuthurai Keelai கிராமத்தில் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டி பக்தர்கள் வழிபடும் மயான சூரை திருவிழா நடந்தது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் அருளை பெற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த மணல்மேடு தாலுகா கீழாய் கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம் அமைந்துள்ளது. பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி தினங்களில் நடைபெறும் மயான கொள்ளை திருவிழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி சுவாமிக்கு விசேஷ அபிஷேக ஆராதனையும் சந்தனக்காப்பு அலங்காரமும் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலயத்தில் ஏராளமான பெண்கள் மா விளக்கிட்டு வழிபாடு நடத்தினர். பின்னர் பேச்சாய் அம்மன் புறப்பாடு செய்யப்பட்டு மேலதாள வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக வீதியுலா நடைபெற்றது. வீதிகள் தோறும் கிராம மக்கள் மா விளக்கிட்டு பேச்சியம்மனை வழிபட்டனர். இதில் ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர் அருட்பிரசாதம் உண்டு அம்மனை வழிபட்டனர்.